மேடம், தொடர்ந்து உங்க தலைவர் பதவி மேல இருக்கிற வதந்திகளுக்கு ஏதாவது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு ஏதாவது சொல்லுங்க மேடம்.
நீங்கள் கேள்வி கேட்டீங்க, இந்த மாதிரி எந்தவித மாற்று கருத்தும் எங்களிடம் இல்லை. அதே மாதிரி கட்சியை விட்டு எனது உயிர் போகும் வரை நான் விலகுவதாகவும் இல்லை. தமிழிசையை எந்த விதத்திலும் பாஜகவிடமிருந்து பிரிக்கவே முடியாது. உயிர் பிரிந்தால் ஒழிய பாஜகவிடமிருந்து தமிழிசையை பிரிக்க முடியாது. ஏனென்றால் நான் தெளிவாக சொல்கிறேன், எனது வாழ்க்கையின் குறிக்கோளே தமிழகத்தில் தாமரையை அரியணை ஏற்றுவதுதான். இதில் இப்பொழுது எவ்வளவு விமர்சன கணைகள் என்னை தாக்குகிறது என்பதை நான் உணர்ந்தே இருக்கிறேன். நான் ஒரு மிகப்பெரிய ஒரு தொழிலை விட்டுவிட்டு அரசியலை தொழிலாக ஏற்றுக்கொள்ளாமல் அரசியலை சேவையாக ஏற்று பணியாற்றும் ஒரு தலைவர். அதனால என்னை பொறுத்த மட்டில் தமிழகத்தில் மாற்றம் கொண்டு வர வேண்டும், சுயநலத்திற்காக அல்ல, தமிழக மக்களுக்காக. தமிழகத்தில் பாஜக பலம் பெற்றுவிட போகிறதே என்ற ஒரு காரணத்தை வைத்துதான் தொடர்ந்து இப்படிப்பட்ட வதந்திகள். ஏனென்றால் இப்படி வதந்தி வந்து கொண்டே இருந்தால் எங்கள் கட்சி தொண்டர்களுக்கே ஒரு சந்தேகம் வரும், எங்கள் நிர்வாகி வருகிறது, அது நான் சொல்ல முடியாது, யாரால் பரப்பப்படுகிறது என்று மற்றவர்கள் தான் சொல்லணும்.
யாரால் பரப்பப்படுது மேடம்?
ஆனால் திட்டமிட்டு பரப்பப்படுகிறது. ஏனென்றால் பாஜக பலம் பெற்றுவிடக் கூடாது, பாஜக தலைவர் பலம் பெற்றுவிடக் கூடாது என்ற ஒரு சூழ்ச்சி இதில் இருக்கிறது. ஆனால் எந்த விதத்திலும் பாஜகவையும் பாஜக தலைமையும் அசைக்க முடியாது என்பது எனது உங்களது பத்திரிகையாளர் சந்திப்பின் மூலம் உங்களுக்கு நான் கொடுக்கும் தகவலாக இருக்கிறது. ஏனென்றால் மக்களுக்காக சேவை ஒன்றுதான் எனது குறிக்கோள் என்பதை நான் தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன்.
தமிழக அரசு உள்ளாட்சி தேர்தலை நியாயமாக நடத்தும்னு நம்புறீங்களா?
நடத்த வேண்டும். நாங்கள் என்னைக்கு இப்படி ஆர்கே நகரில் நடத்த வேண்டும் நடத்த வேண்டும் என்று நடக்கலை. அதற்கு ஆளும் கட்சியும் பலி பலியானாங்க, எதிர்கட்சியும் பலியானாங்க. அதனால எல்லோரின் கடமை உள்ளாட்சி தேர்தல். அது யாருக்கு எவ்வளோ இடம் கிடைக்க வேணாலும் அப்புறம் பார்த்துக்கலாம், உங்களுக்கு எவ்வளோ இடம் கிடைக்குது, எங்களுக்கு எவ்வளோ இடம் கிடைக்குது பார்த்துக்கலாம். ஆனால் முதலில் அடிப்படையில் உள்ளாட்சி தேர்தல் நேர்மையாக நடைபெற வேண்டும். இந்த நோட்டு கொடுக்கிற, ஓட்டுக்கு நோட்டு கொடுக்கிற பழக்கம் ஆர்கே நகரோடு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். பணம் இருந்தால் எதை வேண்டுமானாலும் தமிழகத்தில் சாதித்து விடலாம் என்ற ஒரு சூழ்நிலைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இந்தியாவில் உள்ள அத்தனை மாநிலங்களும் தமிழகத்தை பார்த்து பரிகசிக்கிறார்கள், எப்படிப்பட்ட மாநிலம், எப்படி இருந்த மாநிலம் என்று. அதனால் இது அனைவரின் கடமை, எங்க கடமை மட்டும் இல்லை, ஊடக சகோதரர் உங்க கடமை, நடுநிலையாளர்களின் கடமை, சமுதாயவாதிகளின் கடமை, அத்தனை கட்சிக்காரர்களின் கடமை. இதை நான் தெளிவாக அத்தனை சகோதரர்களும் தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன்.
மேடம், திராவிட கட்சிகள் மீது தொடர்ந்து பல்வேறு விமர்சனங்கள் நீங்க வச்சிட்டு இருக்கீங்க. பாஜகவும் திராவிட கட்சி தான், நானும் திராவிடன்னு பொன் ராதாகிருஷ்ணன் சொல்லியிருக்காரு மேடம். இந்த கருத்தை எப்படி?
இல்லை, இதுல என்ன தவறுன்னு கேட்கிறேன். என்ன என்ன கேட்டா அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் ஏன் ஏற்படுகிறது என்றால், ஏதோ தேசிய கட்சிகளில் இருப்பவர்கள் எல்லாரும் தமிழகத்தை பற்றியும் திராவிட நாட்டை பற்றியும் தமிழகத்தை பற்றியும் இந்த கொள்கை, கோட்பாடு, பண்பாடு, தமிழ் கலாச்சாரம் இதை பற்றியெல்லாம் கவலைப்படாதவர்கள் போலவும், ஏதோ தமிழ்நாட்டிற்கு நாங்கள் சொந்தக்காரர்கள் இல்லாத போலவும், தமிழ்நாடு எங்களுக்கு சொந்தமில்லை என்பதை போலவும் ஒரு மாயத் தோற்றத்தை தொடர்ந்து திராவிட கட்சிகள் ஏற்படுத்த முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ் பற்றில் எந்த விதத்திலும் திராவிட கட்சி தலைவர்களோடு எங்களை ஒப்பிட்டு பார்த்தால் எந்த விதத்திலும் நாங்கள் குறைவானவர்கள் அல்ல. அது மட்டுமல்ல, தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரத்தை போராடி பெறுவதில் நாங்கள் முதன்மையாளர்களாகவே இருந்து கொண்டிருக்கிறோம். அதனால தமிழக மக்கள் ஏதோ தேசிய கட்சிக்கு நாம் தூரத்தில் தான் இருக்க வேண்டும், தேசிய கட்சிகளுக்கு நாம் அங்கீகாரம் கொடுக்க கூடாது என்ற நிலைமை இருக்க வேண்டும் என்று திராவிட கட்சிகளை சார்ந்த, அதாவது மாநில கட்சியை சார்ந்தவர்கள் சிலர் நினைக்கிறார்கள். அதனால் தொடர்ந்து தமிழுக்கும் தமிழ் மண்ணுக்கும் தமிழ்நாட்டிற்கும் அதிக இடைதூரம் தேசிய கட்சிகளுக்கு இருக்கிறது, குறிப்பாக பாஜகவிற்கு இருக்கிறது என்ற ஒரு கருத்தை முன்வைக்க விரும்புகிறார்கள். இல்லை, அவர்களை விட இன்னும் சொல்லப்போனால் என்னால் தெளிவாக துணிச்சலாக உறுதியாக சொல்ல முடியும், அவர்களை விட தமிழக மக்களுக்கு நல்ல திட்டங்களை உடனே எங்களால் கொண்டு வர முடியும். நீங்க கூட இருந்தா கோரிக்கை வைக்கணும், இல்லை என்றால் சில கட்சிகள் முகவரியே கிடையாது, ஆனாலும் பேசி கொண்டிருப்பவர்கள் போராட்டம் ஒன்று வேண்டுமானால் நடத்த முடியும். ஆனால் மக்களுக்கான திட்டங்களை உடனே கொண்டு வர முடியும் என்றால் அது பாஜகவால மட்டும்தான் முடியும். ஏனென்றால் மத்தியில் நாங்கள் ஆட்சியில் இருக்கிறோம், பத்தொன்பது மாநிலங்களில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறோம். எந்த திட்டமாக இருந்தாலும் உடனே கொண்டு வரக்கூடிய திறமையும் எண்ணமும் கடமையும் பாஜகவிற்கு இருக்கிறது என்பதை நான் இங்கே தெளிவுபடுத்துகிறேன். அதனால தேசிய கட்சி என்றால் காலூன்ற முடியாது, பலம் பெற முடியாது, அவர்களுக்கு இங்கே வேலை இல்லை அப்படிலாம் இல்லை. அந்த காலம் மலையேறி விட்டது. இனிமேல் பாஜக போன்ற கட்சிகளை நம்பினால் மட்டும்தான் தமிழகத்தில் வெளிப்படையான நிர்வாகம், ஊழலற்ற நிர்வாகம், நல்ல வளர்ச்சியான நிர்வாகம் கிடைக்கும் என்பதை ஓங்கி சொல்லுவோம். அதுதான் எங்களது இந்த தேர்தலை பொறுத்த மட்டில் தாரக மந்திரமாக இருக்க போகிறது என்பதை நான் தெளிவாக சொல்கிறேன்.
மேடம், இப்போ ஒரு இன்னைக்கு காலையிலேருந்து ஒரு அவதூறு ஒன்று வந்து பர பரப்பப்பட்டு வருது மேடம். அதாவது நீங்கள் வந்து திராவிட பாரம்பரியத்தை விட்டு விலகியது தவறு என்று நினைத்ததாகவும், பாஜகவை விட்டு விலகியதாகவும், இங்கே வந்து மாற்று சமூகத்தை சேர்ந்தவருடைய ஆதிக்கம் அதிகமாக ஒரு ஒரு பரவலான ஒரு தவறான கருத்து வந்து காலையிலேருந்தே பரவி.
நீங்களே சொல்லிட்டீங்க அது, அதாவது நீங்களே சொல்லிட்டீங்க அது அவதூறான கருத்து என்று. என்னை பொறுத்த மட்டில் நாங்கள் தான் திராவிடத்துக்குள்ளே தான் நாங்கள் இருக்கோம், எங்களுக்கும் அதுக்கும் எந்த மாறுபாடும் இல்லைன்னு நான் தெளிவாக சொன்னதுக்கப்புறம் நாங்கள் எங்கே விலகினோன்னு நான் இந்த மக்கள்கிட்ட தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஏதோ திராவிடமும் தேசியமும் வேற, தமிழ்நாடுமும் தேசிய கட்சியும் வேற, தமிழ்நாட்டில் உள்ள மாநில கட்சியும் தேசிய கட்சியும் வேற, தேசிய கட்சிக்காரங்களுக்கு அக்கறையே கிடையாது. நான் திருப்பி திருப்பி சொல்வது, தேசிய உணர்வோடு கூடிய மாநில அக்கறை, மாநில உணர்வோடு கூடிய தேசிய அக்கறை இருந்தா மட்டும்தான் இன்னைக்கு நாம சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறோம், போராடி கொண்டே இருக்கிறோம். அப்படி இல்லாம ஒரு நேர்மறையான அரசியலை நாம் தமிழகத்திற்கு கொண்டு போக முடியும். எங்களை பொறுத்த மட்டும் இந்த பஸ் கட்டண உயர்வு கூட பஸ் கட்டண உயர்வு நிச்சயமாக திரும்ப பெற வேண்டும். ஆனால் போராட்டம் மட்டுமே அதற்கு தீர்வாக மட்டுமே முடியாது. எங்களை பொறுத்த மட்டில் நாங்கள் ஒரு கருத்தரங்கு வைக்க இருக்கிறோம். என்னென்றால், போக்குவரத்து கழகத்தை எப்படி மக்களுக்கு பலன் தருவதாக ஆக்க முடியும். இன்று காலை சில பேரிடம் நான் விவாதித்து, ஏற்கனவே போக்குவரத்து துறையில பணியாற்றியவர் சில பேரை நாங்கள் தொடர்பு கொண்டு ஆக்கப்பூர்வமான சில கருத்துக்களை நாங்கள் ஒரு கருத்தரங்கமாக வைத்து எப்படி போக்குவரத்து கழகத்தை லாபகரமாக மாற்றுவது, எப்படி போக்குவரத்து துறையை மக்களுக்கு பயன் தருவதாக மாற்றுவது, எப்படி மக்களுக்கு விலையை ஏ கட்டணத்தை ஏற்றாமல் அவர்களுக்கு கட்டுப்படியான ஒரு நிர்வாகத்தை அவர்களுக்கு கொடுப்பது, இப்படிப்பட்ட ஒரு சிந்தனையை கொண்டு வர வேண்டும் என்று தான் நாங்கள் இப்போது முயற்சி செய்து கொண்டு இருக்கிறோம். அதனால தான் நேற்று அவர்களெல்லாம் தொடர்ந்து போராடுறாங்களே, நீங்கள் போராடலையானா தீர்வை நோக்கி தமிழகம் செல்ல வேண்டும் என்பதுதான் எனது கருத்தே தவிர தீமையை நோக்கி தமிழகம் செல்லக்கூடாது, தீர்த்து கட்டுவதை நோக்கியும் தமிழகம் செல்லக்கூடாது. தமிழகம் தீர்வை நோக்கி செல்ல வேண்டும் என்பது எனது கருத்தாக இருக்கிறது. அதை நோக்கி பாஜக, நான் சொல்றேன், பாஜக இன்று உள்ளாட்சி தேர்தலின் விண்ணப்ப பதிவை எப்படி நாங்கள் ஆரம்பித்தோமோ அதே போல உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான அத்தனை முயற்சிகளை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். நான் மக்களிடம் வைக்கும் ஒற்றை கோரிக்கை, உங்களுக்கு ஊழலற்ற நிர்வாகம் என்றால் பாஜக தான் நினைவுக்கு வர வேண்டும் என்பதுதான்.